எந்த வைத்தியராச்சும் நான் ஸ்கின் ட்ரீட்மெண்ட் சரியா கொடுத்துருன்னு சொல்ல சொல்லுங்க, நான் அந்த தொழிலுக்கே வரல. ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை, பேரை பார்க்க தேவையில்லை. இப்படி திரும்பி பார்க்குறோம், தென்னை மரம் இருக்குது அந்த வீட்டுல, அந்த வீட்டுல ஒரு அபாசனம் ஆயிரும். சில கிரகங்களும் சில கிரகங்களும் சேரும் பொழுது சில நோய்களை கொடுக்கும். சில கிரகங்களும் சில கிரகங்களும் எதிர்த்து உட்கார்ந்துருக்கும் போது சில நோய்களை கொடுக்கும். சிலருக்கு வந்து சில சந்தி தசாக்கள் வரும்பொழுது சில நோய்கள் வரும். நீங்க நினைக்கிற மருந்து வந்து ஒருத்தர் கை போயிடுச்சு, அவருக்கு என்ன நோய்க்கு மருந்து சொல்லுவீங்க. நான் சொல்ற மருந்து கிரகத்துக்கு மருந்து இருக்குது. ஒரு ஜாதகம் என்பது கிரக அடிப்படையில் மருத்துவங்களை சொல்லும். ஒரு ஜாதகம் என்பது கிரக அடிப்படையில் நோய்களை சொல்லும். ஆனா இது சரியாவதற்கு ஜாதகத்துல வழிகள் கிடையாது. இங்க வந்து நம்ம நிறைய விஷயங்களை மாட்டிக்கிட்டு இருக்கோம் நாலேஜ் இல்லாம. அந்த நாலேஜ் எடுத்துக்கிட்டோம்னா ஜோசியம், மருத்துவம் எல்லாமே ஈஸியா புரிஞ்சிடும். எந்த நோயும் சரியாகாது. ஒருவேளை உங்களுக்கு ஹார்ட்ல பிரச்சனை வருது ஒருத்தருக்கு, அவருக்கு நீங்க ஆபரேஷன் பண்ணீங்கன்னா திருப்பி அந்த ஹார்ட் என்ன ஒரு ஓட்டா ஹார்ட் தானே அவருக்கு. அப்ப அங்க எப்படி இருந்தாலும் அந்த கிரகங்கள் என்ன செஞ்சிருங்க, ஒரு பஞ்ச் பண்ணி விட்டுருந்தாங்க.
ம்.
அப்ப ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் டேமேஜ் ஆகியிருந்தால் அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அந்த பார்ட் பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஒருத்தருக்கு புதன் வக்ரமாவோ புதன் பரிவர்த்தனையாவோ புதன் விளிம்பு இருந்தா கண்டிப்பா சொரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பாரு. ஸ்கின் அலர்ஜி வரத்தான் செய்யும்.
அது என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அது
என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் வரும். எந்த வைத்தியராச்சும் நான் ஸ்கின் ட்ரீட்மெண்ட் சரியா கொடுத்துருன்னு சொல்ல சொல்லுங்க, நான் அந்த தொழிலுக்கே வரல. சும்மா பேசலாம், ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டு இருக்கலாம், ஏதாச்சும் மருந்து அரைச்சு கொடுக்கலாம், நோய் சரியாகாது. ஏன் அப்படின்னா அது அவருடைய விதி.
இல்ல ஜாதகம்னாலதானா இல்ல எல்லாருக்குமே இதுதான் சொல்றீங்க?
ஜாதகத்தினாலதான் எல்லாத்துக்கும் இது இருக்குங்கிறாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்துல இருக்கிறதுனால அந்த நோய் வருது.
ம்.
அந்த நோய் வேறு வேறு வடிவங்களை எடுக்கும். ஒரு பக்கமா குத்தி விட்டா ஒரு இடத்துல வடிவேலு இந்த பக்கமா அடைச்சோன்னே அந்த பக்கம் பிடிங்கிட்டு வர மாதிரி ஏதாச்சும் ஒரு பக்கமா பிடிங்கிட்டு வரும். ஏன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டிசீஸ் வந்து வெளியே வரத்தான் செய்யும். ஏதோ ஒரு பக்கமா வெளியே வந்து சிம்டம்ஸ் காட்டத்தானே செய்யும்.
ம்.
அப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மருத்துவத்தால் சரி செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க. மருத்துவத்தால் அந்த நோயினுடைய சிம்டம்ஸ்ல இருந்து வரக்கூடிய எரிச்சலை சரி செய்து கொள்ளலாம், வலியை போக்கிக்கலாம். நோய் இருக்கும், தலைவலிக்குதா, அது எதனால தலைவலி வருதுன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம். ம்.
ஒரு பாராசிட்டமாலையோ ஏதோ ஒரு டேப்லெட்டை வாங்கி போட்டு அந்த வலியை மறந்துட்டு தூங்கிடலாமே தவிர அதுக்கான சிம்டம்ஸ் உள்ளே தான் இருக்கும். ஏன்னா எல்லா டிசீஸுமே நம்ம உடம்பு வந்து ஒரு பெரிய ஒரு உலகம் மாறிங்க. எல்லா நோயும் நம்ம உடம்புக்குள்ள தான் சுத்திட்டு இருக்கு. எங்கேயும் வெளியே தேர்டு மெட்டீரியலோ தேர்டு பார்ட்டோ வந்து நம்மளுக்குள்ள ஒரு உற்பத்தியே பண்றது இல்லை. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் தான் உற்பத்தி பண்ணுது. இது அவர் அவருக்கு எந்தெந்த ஆளுக்கு எங்கெங்க நோய் வரும்ன்றது எழுதப்பட்ட விதி. இது மாறவே மாறாது.
ம். ம்.
இப்ப நீங்க என்னதான் இருந்தாலும் ராமருடைய ஜாதகத்துல புதன் வக்ரம். ராமரை நம்ம இன்ன வரைக்கும் ப்ளூ கலர்ல தான் பாக்குறோம். அவருக்கு ஸ்கின் அலர்ஜி வந்துருச்சா இல்லையா? இல்லைங்களா? மாறவே மாறாது.
ம்.
அது வந்து நீங்க பாசிட்டிவா வச்சுக்கலாம், நெகட்டிவா.
சார் கிருஷ்ணருக்கும் அப்படிதானே சார்?
ஆமா, அவருக்கும் புதன் வக்கரமா இருக்கும். மேட்டர் முடிஞ்சுச்சு, சிம்பிள் இல்லைங்களா? இப்ப ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம், இப்போ ஒருத்தர் நான் மாசமே சொல்றேன், சித்திரை மாசம் பிறந்திருக்காரு. இந்த ஜாதக வியூவர்ஸ் பார்க்கணும். சித்திரை மாசம், மாசி மாசம், ஆவணி மாசம், ஐப்பசி மாசம், இந்த 4 மாசத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே ஒத்த தலைவலி, மைக்ரேன் தலைவலி இருந்தே தீரும்.
அவங்க என்ன மாத்திரை எடுத்தாலும் என்ன மருந்து தின்னாலும் இன்னைக்கு இந்த பக்கமா வலிக்கும், நாளைக்கு இந்த பக்கமா வலிக்கும், நாளானைக்கு கழுத்து பக்கமா வலிக்கும், அப்புறம் முதுகு பக்கமா வலிக்கும், அப்புறம் திருப்பி அங்க தலைக்கு திருப்பி தலைக்கு வந்துடும். அப்ப சூரியன் என்பது ஒரு ஜாதகத்துல நான் சொன்ன மாதங்கள்ல சூரியன் வந்து மேசராசியில இருக்கும், சிம்ம ராசியில இருக்கும், துலா ராசியில இருக்கும், அடுத்து கும்பராசியில இருக்கும். மேசராசி என்பது சூரியன் உச்சம் அடையக்கூடிய ராசி, துலா ராசிங்கிறது சூரியன் நீசம் அடையக்கூடிய ராசி, சிம்ம ராசிங்கிறது சூரியனுடைய ராசி, கும்பராசிங்கிறது தனது ராசியவே பார்க்கக்கூடிய ராசி. இந்த 4 பொசிஷன்லையும் சூரியன் இருந்தால் சூரியன் என்பது தலையை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அவங்களுக்கு தலைவலி பிரச்சனை இருக்கும், டென்ஷனான ஆளா இருப்பாங்க. இப்ப இது போல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கும்போது அவங்க இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த அந்த நோய்கள் வந்துடும். அப்ப இங்க என்ன பேசுறோம்னா, ஒரு கிரகம் பவர் ஆகும் பொழுது அந்த ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறுப்பு குறிக்குது. அந்த கிரகம் பவர் ஆகும்போது அந்த உறுப்புக்குள்ள ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்தை கொடுத்துருது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நோயை குறிக்குது. அந்த கிரகம் பவர் ஆகும்போது அந்த நோயை கொடுத்துருது.
இது எல்லாருக்குமே இருக்குமா சார்?
எல்லாருக்குமே இருக்கும். ரிஷபம், கடகம், விருச்சகம், மகரம் இந்த 4 ராசியில சந்திரன் இருந்தா, சூரியனுக்கு 1, 5, 7, 9 சந்திரன் இருந்தா அவங்களுக்கு சைனஸ் தொல்லை, சளி தொல்லை, அடிக்கடி தும்புற விஷயம் வந்துகிட்டே இருக்கும். நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் வரும். அப்ப இதெல்லாம் வந்து ஜாதகத்தை பாக்குறது, ஜாதகத்துல கூடிய பெயர்களை பாக்குறது, பெயர்களுடைய ஒருத்தருடைய வீடு இப்படி இருக்குது, ஒருத்தவங்க வீடு, ஒருத்தவங்க வீட்டுல தென்னை மரம் வச்சிருக்கிறாங்க, அவங்க வீட்டுல ஒரு அபாசனம் ஆயிரும். இப்ப நீங்க வந்து ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை, பேரை பார்க்க தேவையில்லை, இப்படி திரும்பி பார்க்கறோம், தென்னை மரம் இருக்குது அந்த வீட்டுல, அந்த வீட்டுல ஒரு அபாசனம் ஆயிரும்.
சரி, இது இப்ப தென்னை மரம் இருந்தனாலதான் அபார்ஷன் ஆச்சா இல்ல?
ஆமா, எல்லாம் தான், எல்லாம் சிங்காய் தானே ஒருத்தர் வாழ்றாரு.
ஓகே.
ஓகேங்களா? தென்னை மரம் இருக்க வீட்டுல இருக்கவங்க யாராச்சும் ஒருத்தவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. அப்ப கேரளா ஃபுல்லா தென்னை மரமா இருக்கு அப்படின்னா அப்ப அவங்க வீட்டுல எல்லாம் அது இருக்கும்.
ஆமா சார், அப்படி பார்த்தா அங்க
இல்லைங்க, எல்லாருமே தென்னை மரம் வீட்டுல வாழல. கேரளால தென்னை மரம் நிறைய இருக்கு.
சார் வீட்டுக்கு ஒன்னாவது அட்லீஸ்ட் இருக்குமே சார்.
அப்படிலாம் இருக்கா? நீங்க அப்படி ஒரு கற்பனை பண்றீங்க. அங்க போனோம்னா இப்ப ஐயம்பலன்னு ஒரு ஊர் இருக்கு திண்டுக்கல் பக்கத்துல. அந்த ஊர் குட்டி கேரளா, அது பேர். எல்லா இடத்துலயும் தென்னை மரம் இருக்கும். தென்னை மரம் இல்லாத வீடுகளும் இருக்கிறே. அங்க ஒரு தெருவுக்குள்ள தென்னை மரமே கிடையாது. ஊர் ஓரத்துல பெரிய தோப்பு இருக்கும், அந்த தோப்புக்கு நடுவுல ஒரு வீடு இருக்கும், அங்க ஆபாசன் இருக்கும். நான் சொல்றது புரியுது?
சார் இது கட்டாயமா சார்? தென்னை மரம் இருந்தா இது கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஓகே.
சரி, இப்ப அப்ப நம்மளே கெஸ் பண்ணிடலாமா சார்? இப்ப நான் ஒரு வீடு பாக்குறேன், அப்ப கேட்டா அது உண்மையா இருக்குமா சார்?
ஆமா ஆமா ஆமா. நீங்க நான் சொல்றது அதாங்க. நான் வந்து ஈஸியா சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஏன்னா எனக்கு இதுதான் வேலை. ஒருத்தவங்க பல்லு செட்டு கட்டியிருக்காங்கன்னா அவங்க வீட்டுல வேலுன்னு ஒரு பேர் இருக்கும். அவங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு நியூரோஃபின் டேப்லெட் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, தைராய்டு டேப்லெட் சாப்பிடுவாங்க, ப்ரெஷர் டேப்லெட் சாப்பிடுவாங்க. இதை ஒண்ணுமே செய்யவே முடியாது சார். இதுக்கு ஏதாச்சும் மருந்து மாத்திரை ஒண்ணும் கிடையாது. அப்ப என்னுடைய மெத்தடில் ஒரு பிரச்சனை என்னன்னா, நம்ம வந்து ஸ்கேன் மிஷின் மாதிரி ஆயிட்டோம். ஸ்கேன் பண்ணத்தான் தெரியுமே தவிர நம்மளுக்கு மருந்து கொடுக்க தெரியாது. ஏன் மருந்து கொடுக்க முடியல அப்படின்னா, இதுக்கு மேல எண்டே கிடையாது. இதை அனுபவிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கிறோம்.
இப்போ நீங்க தென்னை மரம் சொன்னீங்க இல்லையா? இப்போ பொதுவாவே இந்த வீட்டுல இந்த மாதிரி நிறைய செடிகள் மரங்கள் வளர்க்கறத பத்தி பேசுறாங்க.
எல்லாத்துக்கும் இருக்குங்க, எல்லாத்துக்கும் இருக்கு. இப்ப மருதாணி மரமோ முருங்கை மரமோ இருக்குன்னா எல்லாத்துக்கும் சளி தொந்தரவு, கர்ப்பப்பை சார்ந்த விஷயம், இந்த மாதிரி நீர்மம் தொடர்பான உடம்புல கூடிய நீர்மம் தொடர்பான பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். இது வேற ஒண்ணும் இல்லைங்க. அந்தந்த கிரகங்களுக்கு அந்தந்த செடிகளையோ மரங்களோ வைக்கிறாங்க. எல்லா வீட்லயும் தென்னை மரம் இருக்குன்னா தென்னை மரம் சாரி வேப்ப மரம் இருக்குன்னா அவங்க வீட்டுல கடன் தொல்லைகள் இருக்கும். இப்ப இது கான்சியஸா உங்களால வாழ முடியாதுங்க.
ம்.
இப்ப நான் எனக்கு இதே வேலைன்றதுனால நான் சுத்தி பார்த்துட்டே இருக்கிறேன்.
ம்.
ஆனா ஒருத்தனுக்கு தெரியாதவன்ட்டு போய் நீங்க எப்படி அவனுக்கே தெரியாம தானே வாழ்றான் அதுல.
ம். ம்.
அப்ப அவனுக்கு குரு பலமா இருந்தா தான் அவனுக்கு தென்னை மரம் வரும். தென்னை மரம் வீட்டுல இருக்கவங்க தான் தப்பு பண்ணி மாட்டிக்குவாங்க. அவங்களுக்கு தான் வந்து வீட்டுல பால்பிட்டேஷன் சொல்லக்கூடிய இதய படபடப்பு இருக்கும். பீட்டு ஸ்கிப் ஆகும். பேசி இருக்கும்போது நெஞ்சு அடைச்சு ஒரு பீட்டு ஸ்கிப் ஆகிட்டு அடுத்த பீட்டு ஓடும்.
ம்.
இதுக்கு என்ன மருந்துன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அதே கிரகம் ஒரு மருந்து சொல்லுது. ஓகேங்களா? நீங்க நினைக்கிற மருந்து வந்து ஒருத்தர் கை போயிடுச்சு, அவருக்கு என்ன நோய்க்கு மருந்து சொல்லுவீங்க. நான் சொல்ற மருந்து கிரகத்துக்கு மருந்து இருக்குது. நீங்க இந்த மருந்து எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாது உங்களால. சிம்பிள். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, பால்பிட்டேஷன் சொன்னேன்.
ம்.
இப்ப கை நாடியை வச்சு பாக்குறப்ப ஒரு பீட்டு ஸ்கிப் ஆகும். இப்படி இப்படி நோய் இருக்கானா இருக்கு. நீங்க போய் நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, பீட் ஸ்கிப், ஹார்ட் பீட் ஸ்கிப்னு சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா அது ஒரு நோய்.
ம். ம்.
ஓகேங்களா? அந்த நோய் வந்து என்னன்னா நிறைய பேருக்கு இருக்கு. பீட் ஸ்கிப் ஆகும், மூச்சு அடைக்கும், படபடன்னு வரும், மயக்கம் வந்துடும். இது வந்து ஒரு ஜாதகத்துல குரு அதிகாரமா இருந்தாதான் வரும்.
இதுக்கு என்ன பேரு சார்? என்ன என்ன வியாதி இது?
அது தெரியல எனக்கு, பேர் வியாதி பேர்லாம் தெரியாது. இந்த நோய் அனுபவிப்பாங்க இல்லையா, நான் சொல்ற சிம்டம் சொல்லிட்டேன் இல்லையா, இந்த மாதிரி நோய் இருக்கிறவங்களுக்கு அமோனியம் அதிகமாகணும் உடம்புக்குள்ள. ஏன்னா குரு குறிக்கிறது அமோனியம். இப்ப என்ன பாருங்க, நான் எங்க வரைக்கும் போயிருக்கணும். அமோனியம் வந்து குரு.
ம்.
அப்ப அமோனியம் கண்டென்ட் எது இருக்குதோ அந்த உணவு அதிகமா எடுக்க எடுக்க அந்த நோய் குறைஞ்சிரும். அப்ப அடுத்து என்ன செய்யும், இந்த பக்கம் புடிங்கிச்சுன்னா இந்த பக்கம் புடிங்க இல்லைங்களா? அப்ப குருவோட இன்னொரு பிரச்சனை புடுங்க உடம்புல. அப்ப என்ன ஆகும்னா உடம்புல அங்கங்க சதை அதிகமாகும், சதை பிடிப்புகள் இருக்கும், கேஸ் பிரச்சனை இருக்கும்.
ம்.
ஏன்னா குருவுடைய நோய் அது. அப்ப ஒரு நோய் சரியாச்சுன்னா இன்னொரு நோய் வரும். அப்ப ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பவர் ஆகும் பொழுது சில நோய்கள் கொடுக்கும். சில கிரகங்களும் சில கிரகங்களும் சேரும் பொழுது சில நோய்களை கொடுக்கும். சில கிரகங்களும் சில கிரகங்களும் எதிர்த்து உட்கார்ந்துருக்கும் போது சில நோய்களை கொடுக்கும். சிலருக்கு வந்து சில சந்தி தசாக்கள் வரும்பொழுது சில நோய்கள் வரும். சரிங்களா?
ம்.
அப்ப இதெல்லாம் கோர் பண்ணிட்டு ஒரு பலன் சொல்றப்ப ஒரு ஜாதகத்தை பாக்குறப்ப இவருக்கு இந்த நோய் இந்த வயசுல வரும்னு எழுதிடலாம்.
ம்.
நிறைய ஜாதகங்களை பாக்குறப்ப உங்க அப்பாவுக்கு இந்த நோய் வரும், உங்க அம்மாவுக்கு இந்த நோய் வரும்னு சொல்லலாம். இது எல்லாமே அனுமானம் தான். அப்ப ஏன்னா நான் டாக்டர் கிடையாது, இது எத்தனையோ ஆயிரம் நோய்கள் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ்ல ஒரு நோய் வரும்னு சொல்லலாம். அதை நீங்க டாக்டரை பார்க்கலாம். சில நோய்கள் சரியாகலாம், சில நோய்கள் சரியாகாம போகலாம். நிறைய நோய்களுக்கு டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா ஆன்டிபயோட்டிக்கை கொடுத்தா அனுப்பிச்சு விடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியல. சித்த மருத்துவன்ற பேர்ல அவங்க என்ன செய்யறாங்கன்னா மருந்து அரைச்சு கொடுத்து, சூரணத்தை அரைச்சு கொடுத்து, அவங்களும் 6 மாசத்துக்கு மருந்துகளா எழுதி கொடுத்து அவங்க சம்பாரிச்சுக்கிறாங்க. அந்த நோய் குணமாகல. எத்தனையோ பேரு கெண்டங்காலுக்கு கீழே சொரிஞ்சு சொரிஞ்சு வாழ்க்கையே வீணாகுது. அதுக்கு எந்த மெடிசன்லயும் மருந்து இல்லை, வேற ஒண்ணும் இல்லை. அதுக்கு காரணம் வந்து புதன் சந்திரன் காம்பினேஷன் தான். ஒருத்தருக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாச்சுன்னா கிட்னி டிஃபெக்ட் ஆகும். கிட்னி டிஃபெக்ட் ஆச்சுன்னா கால் அரிப்பு வரும். இவ்வளவுதான். அப்போ அவர் என்னத்தை சரி செய்யணும்னா காலை சரி செய்யக்கூடாது, மனசை சரி செய்யணும். மனசை சரி செய்யறதுக்கு மாத்திரை இருக்கா? இல்ல. அவர் சொரிஞ்சுக்கிட்டே வாழ வேண்டியதான். சிம்பிள்.
ம்.
அப்ப இது யதார்த்தமா பேசுறதுக்கு வேணா இது காமெடியா இருந்தாலும் கூட இதுதான் யதார்த்தம்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் ஒரு நோயோட போராடி கடைசியில மாத்திரையும் மருந்து மாத்திரைன்னு கடைசியில ஒண்ணும் இல்லாம தான் இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு ஜாதகத்துல சூரியனும் புதனும் சனியும் சேருதுன்னா அவங்க குடும்பத்துல கேன்சர் வரும்.
ம்.
சூரியனும் புதனும் ஒரு இடத்துல இருந்து கன்னிலையும் சிம்மத்திலையும் சூரியனும் புதனும் இருந்து பரிவர்த்தனையா அங்க சனியும் வக்ரமா இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்துல HIV வரும். இதெல்லாம் இருக்கு. அப்ப இதெல்லாம் பாக்குறப்ப இதை எப்படி சரி பண்றது? சரி பண்ண முடியாது, இதை சொல்லவும் முடியாது. சரிங்களா? சொல்லவும் முடியாது. அப்ப இதெல்லாம் வந்து மருத்துவங்கள் சரி செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. ஜெனட்டிக்கா வரக்கூடிய பிரச்சனை எதுவும் சரியாகாது. அப்ப யார் வீட்டுல டிபி வரும், யார் வீட்டுல HIV வரும், இது மாதிரி எல்லாமே என்ன இருக்குங்க ஜாதகத்துல இருக்கு. சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாது, சில விஷயங்கள் தெரிஞ்சாலும் சரி பண்ண முடியாது. அப்ப என்னன்னா பொதுவாக ரொம்ப போட்டு இந்த மருத்துவத்தை குழப்பிக்காம, எனக்கு ஒரு மருத்துவம், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குதா, டெம்பரவரியா அதை சரி செய்வதற்கு, ரொம்ப வீரியம் இல்லாம சரி செய்வதற்கு, சேஃப்டியா சரி செய்யறதுக்கு மெடிசனை போய் பார்க்கலாம். ரொம்ப போட்டு எனக்கு அதை தெரியும் இதை தெரியும்னு சொல்லி மருந்துகள் தின்னு குழப்பிக்க தேவையில்லை. ஒரு ஜாதகம் என்பது கிரக அடிப்படையில் மருத்துவங்களை சொல்லும். ஒரு ஜாதகம் என்பது கிரக அடிப்படையில் நோய்களை சொல்லும். ஆனா இது சரியாவதற்கு ஜாதகத்துல வழிகள் கிடையாது. இத இன்னும் மக்கள் என்ன செய்யறாங்கன்னா கடவுள் நம்பிக்கையோட போய் குழப்பிக்கிட்டு இந்தந்த கோயிலுக்கு போனா இந்த நோய் சரியாகும் நம்புறாங்க. நம்பட்டும், தப்பு இல்லை. மனம் வந்து சில நோய்களை சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பண்ண தப்பு இல்லை. ஆனா வந்து அதை பரிகாரமா செஞ்சு காசு வீணாக்க வேணாம். நிறைய பேர் 40,000 50,000க்கு தகடுகள் வாங்கி, இல்ல நான் சொல்றது ஆமா, லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்க.
அதெல்லாம் ரொம்ப கம்மி சார், லட்சக்கணக்கிலலாம்.
அதெல்லாம் செய்யாதீங்க, அதெல்லாம் ஃப்ராடு. நீங்க ஒண்ணு மருத்துவரை பாருங்க, இல்லாட்டினா இறைவன்ட்ட வெறுங்கையோட போய் நில்லுங்க. இறைவன் உங்களுடைய வேல்யூ போய் இறைவன்ட்ட காட்டலாமா? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா செல்வமும் அவன்கிட்ட இருந்து வந்தது. ஈவன் நீங்க போயிட்டு ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவர் என்ன உங்களுக்கு என்ன, அதெல்லாம் ஒண்ணு. உங்களுடைய அன்பு தாங்க தேவை. நீங்க போய் அன்பா இறைவன்ட்ட போய் நில்லுங்க, ஏதாச்சும் கிடைக்கலாம். ஆனா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஏதாச்சும் கிடைக்கலாம். ஏன்னா ஜாதகத்துக்கு விதி அதுதானே. அப்ப ஒரு ஜாதகம் என்பது கிரக அமைப்புகளும் கிரக இணைவுகளும் கோச்சார கிரகங்களும் சில நோய்களை கொடுக்குதானா கொடுக்குது. இன்னும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள என்னென்ன கிரக இணைவுகள் வரும்போது என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் ஆரம்பிக்குது, எந்த வயசுல ஆரம்பிக்குது, அது என்ன நோயா போய் நிக்குது, அதை வந்து வாழ்க்கையில என்னென்ன மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குதுன்றதை ரொம்ப டீப்பா பேசலாம்.
சார், இன்னைக்கு மருத்துவத்திற்கும் ஜாதகத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.